கருணை கொண்ட பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பான நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 324வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 325வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். நாட்டில் பரதன் இல்லாத நேரத்தில் ராமனுக்கு பட்டம் சூட்டும் ஏற்பாடு செய்திருப்பது சதித்திட்டமே என்று கைகேயியிடம் மந்தரை கூறுதல். பாடல் எண் 325. உன் மகனாம் பரதனவன் ஊரில் இல்லா நாளதிலே தன்மாமன் அரணில் அவன் தங்கி மகிழ் சூழலிலே இன்றைக்கே பட்டமெனும் ஏற்பாடோ மூளையிலே நன்றாக திட்டமிட்டே நடத்து சதி கோலம் இதே. இதுவே அந்த 325வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உன் மகனாம் பரதனவன் ஊரில் இல்லா நாளதிலே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், மந்தரையானவள் கைகேயியிடம் தொடர்ந்து தனது வஞ்சகமான வார்த்தைகளை பேசிய வண்ணம் இருந்தாள். கைகேயியின் உள்ளத்தை தாக்கும் தன்மையுடைய வஞ்சக வார்த்தைகளையே தேர்ந்தெடுத்து பேசியது போல் அவள் பேசினாள். அன்பு மிகுந்த கைகேயியே, நீ கேட்பாய், உனக்கும் உன் மகனான பரதனுக்கும் எதிராக இங்கே நடைபெற்று வரும் சதியின் விவரங்களை நீ இன்னும் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். உன் மகனான பரதனவன் தற்போது கோசல நாட்டிலே இல்லை என்பதை நீ அறிவாய். அவன் அவ்வாறு நாட்டிலே இல்லாத நாளிலே இங்கே ராமனுக்கு பட்டம் சூட்டும் விழா நடைபெறவிருக்கிறது. தன் மாமன் அரணில் அவன் தங்கி மகிழ் சூழலிலே, உன் மகனாகிய பரதனானவன் தனது தாய் மாமனும் உனது தம்பியுமான யுதாசித்தின் அரண்மனையிலே விருந்தினனாக தங்கியிருந்து மகிழ்ந்து வரும் சூழல் கொண்ட இந்த நாளிலே இன்றைக்கே பட்டமெனும் ஏற்பாடோ மூளையிலே அவனுக்கு தெரிவிக்காமல் அவனது ஆதரவையும் ஒப்புதலையும் பெறாமல் இன்றைக்கே ராமனுக்கு பட்டம் சூட்டும் விழா என்று இவ்விழாவினை நடத்துவதற்கு செய்திருக்கும் ஏற்பாடு என்பது வஞ்சகமும் சூழ்ச்சியும் செய்யும் மூளையினை கொண்டவர்கள் வேண்டுமென்றே சதி செய்வதற்காக தீட்டியிருக்கும் சூழ்ச்சி மிகுந்த வஞ்சக திட்டமாகவே என்னால் உணர முடிகிறது. நன்றாக திட்டமிட்டே நடத்து சதி கோலம் இதே. இவ்வாறு வஞ்சகர்கள் வஞ்சகமாக திட்டமிட்டு செய்யும் சதியானது வெளிப்படுத்தும் வஞ்சக சதி கோலமே இவ்விழா என்று எனக்கு புலப்படுகிறது. எனவே உன்னிடம் அதிகமான அன்பினையே கொண்ட யான் உனக்கு எதிராக நடப்பவற்றை கண்டு மனம் பொறுக்க முடியாமல் உன்னிடம் கூறினேன் என்று கைகேயிடம் மிகுந்த பாசம் கொண்டவள் போல் பேசினாள் மந்தரை. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 326வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.